Palanichami.
Thanjai மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் அண்ணா பிறந்த நாள் தொடங்கி துணை முதல்வர் Udhaya Nithi ஸ்டாலின் பிறந்த நாள் வரை எழுபத்தைந்து நல திட்ட உதவிகளை மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் Udhaya Nithi ஸ்டாலின் வழங்கி வருகிறார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
தஞ்சை மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் அண்ணாவின் பிறந்தநாளில் தொடங்கி துணை முதல்வர் Udhaya Nithi ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் வரை சுமார் எழுபத்தி ஐந்து நிகழ்ச்சிகளை நடத்தி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றார்கள். இது குறித்து தெரிவிப்பதற்கு தஞ்சை மத்திய மாவட்ட துணை அமைப்பாளர் Udhaya Nithi அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். இப்போ அண்ணாவுடைய பிறந்தநாள் ஆரம்பித்து Udhaya Nithi அவர்களின் பிறந்தநாள் வரைக்கும் சுமார் எழுபத்தஞ்சு நிகழ்ச்சிகளில் பொதுமக்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டீங்க. என்னென்ன மாதிரியான நலத்திட்ட உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணன் உதயா அண்ணன் சொன்ன மாதிரி மக்கள் பயன்பெறும் நிகழ்ச்சியாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பள்ளி கல்லூரி குழந்தைகள் எல்லாம் பயன்பெறும் வகையில் நிகழ்ச்சி நடத்தணும். அதே போல் சாலையில் சுற்றி திரிகிற அந்த ஆடு மாடுகளுக்கு அந்த ரிஃப்ளெக்டிவ் பெல்ட், ஏன்னா ஆக்சிடென்டால் நிறைய பேர் தவறுறாங்க, அந்த மாதிரி விபத்துகள் நட நடைபெறக்கூடாதுன்னு அந்த மாதிரி பண்ணோம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு விவசாய பொருட்கள் கொடுத்தோம். அதே மாதிரி தென்னை மரக்கன்றுகளை கொடுத்தோம். இன்றைய தினம் வந்து நம்ம கலைஞர் சிலை அருகில வந்து பொதுமக்களுக்கு நம்ம தீபாவளி நேரம் அப்படிங்கிறதுனால இந்த அரிசி கொட்டி வைக்கிறதுக்கான டப்பு, வாட்டர் கேன்கள், ஏன்னா தண்ணி இல்லாமல் இன்னைக்கு தண்ணியோட அவசியம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதை மையப்படுத்தி இன்னைக்கு தண்ணீர் பாட்டில்களும் நெருக்கி ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் பேர் வரைக்கும் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இதை தொடர்ந்து இன்னும் பல நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. எந்த விஷயத்தை பண்ணாலும் சிம்பிளா பண்ணாலும் சின்சியரா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எதையும் பெரிய அளவுல பெரிய பட்ஜெட்ல எல்லாம் எதுவுமே பண்ணலை. எங்களால் எங்கள் இளைஞர் நண்பர்களை சாய்ந்தது ஏதோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ பதினஞ்சாயிரம் இருபதாயிரமோ அந்த அளவுல எங்களால் அதை என்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக தொடர்ந்து இன்னைக்கு ஐம்பதாவது நிகழ்ச்சியை பூர்த்தி செஞ்சிருக்கோம். இன்னைய தினத்துல இன்னும் ஒரு இருபத்தைந்து நிகழ்ச்சிகள் இருக்கு. அடுத்த கட்டம் அந்த இருபத்தஞ்சு நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மக்கள் பயன்பெறும் வகையில, விளையாட்டு வீரர்கள் பயன்பெறும் வகையில அதை திட்டமிட்டிருக்கோம். அது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு தெரிவிச்சுக்கோங்க.
அதாவது மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் அண்ணாவின் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளையும் துணை முதல்வர் Udhaya Nithi அவர்களின் பிறந்தநாளையும் கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு பல்வேறு தட்ட நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் சரவணகுமார், நியூஸ் செவன் தமிழ்.